உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாரோட பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, உலக தமிழர்கள் அனைவரையும் நேசிக்கின்ற மாமனிதர், மனிதநேயமிக்கவர், புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தை பற்றின பதிவு தான் இதுங்க. கேப்டனோட இறுதி அஞ்சலியில் கலந்துக்கிட்ட ரஜினிகாந்த் ஒரு பதிவு போட்டிருப்பாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனசில் நின்றவர் யார், கேப்டன் விஜயகாந்த் நின்றுட்டார் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. உண்மைதாங்க. கேப்டன் வந்து சினிமாவை விட்டு விலகி வந்து பன்னெண்டு வருஷம் ஆகுது. அதன் பிறகு பொது மேடையில் அரசியல் பேசி எட்டு வருஷம் ஆகுது. வீட்டை விட்டு வெளியே வந்து நாலஞ்சு வருஷம் ஆகுது. இதே வேற ஒரு நடிகர் இப்படி இருந்திருந்தா மக்கள் அவர் பேரையும் முகத்தையும் கூட மறந்துருப்பாங்க. ஆனா கேப்டனை மக்கள் இன்னும் மறக்கல அப்படின்றதுக்கு உதாரணம் அவருடைய இறுதிச் சடங்குல கலந்துகிட்ட லட்ச லட்சமான கூட்டங்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? கேப்டன் என்ன முதலமைச்சராக இருந்தாரா? கிடையாதுங்க. கேப்டன் நாட்டையும் ஆளவில்லை, நாட்டில் அந்த முதலமைச்சரை சேர்லையும் அவர் உட்காரல. ஆனா மக்கள்ங்கிற மனசுக்குள்ள குடியிருக்கிறாரு. சாதி, மதம், இனம், மொழி, அரசியல் கடந்து தமிழ்நாடு உலக தமிழர்கள் அனைவரும் மனசுலையும் குடியிருக்காருங்க. தெய்வமா குடியிருக்காரு. கேப்டன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நல்லா த நல்லா வந்துகிட்டு இருக்க நேரத்துல நாம தாங்க அவரை மறந்துட்டோம். அவரு நம்மளை நம்பி கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த நல்ல மனிதனை நாம தான் ஒரு வாய்ப்பு கொடுக்காம விட்டுட்டோம். அன்னைக்கு கேப்டனை பார்த்து குடிகாரன் அப்படி இப்படி இப்படி அப்படின்னு மீம்ஸ் போட்ட பத்திரிகைகள் இன்னைக்கு கேப்டன் இறந்ததுக்கு அப்புறம் கேப்டன் உத்தமர், சொக்க தங்கம், வள்ளல் அப்படி இப்படின்னு போற்றி புகழ்றாங்க. ஏன் இது? ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போது அவரை எப்படி வேணாலும் திட்ட வேண்டியது, அவர் செத்துட்டா அவரை தூக்கி வச்சு கொண்டாட வேண்டியது. இது என்ன ஒரு நியாயம்னு எனக்கு தெரியலைங்க. கேப்டன் முதன் முதலாக மனசு உடஞ்சி அவர் உடம்பு வீணா போனதுக்கு காரணம் அவருடைய மண்டபம் தாங்க. ஏன்னா இதை எதுக்கு நான் சொல்றேன்னா, கேப்டன் மண்டபத்தை இடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா, தான் வாழ்நாள் பூராவா அப்பா அப்பான்னு சொல்லி அப்பாவை நினைச்சிட்டு இருந்த கருணாநிதி. கருணாநிதி ஆட்சியில தான் அந்த மண்டபம் இடிக்கப்பட்டது. அதை பத்தி கூட கேப்டன் கவலைப்படலை. மக்கள் ப மக்கள் கொடுத்த பணம் மக்களுக்காக இடிக்கிறீங்களா, இடிச்சுக்கியான்னு தான் சொன்னார். அதன் பிறகு திமுக மேடையில தான் வளர்த்து விட்ட சின்ன பையன் வடிவேலு கேப்டனை மூதேவி குடிகாரன் அப்படி இப்படின்னு பேசி பேசுறப்ப அதை பக்கத்துல இருந்து ரசிச்சாருங்க கருணாநிதி. இதுவும் கேப்டனுக்கு மிகப்பெரிய மன உளைச்சல். தான் அப்பாவை நேசிச்ச கருணாநிதி அதை பத்தி சிரிக்கிறாரு, தான் வளர்த்து விட்ட பையன் இப்படி நம்மளை திட்டுறானே அப்படின்னு மன உளைச்சலுங்க. இன்னும் நிறைய பேர் சினிமாவிலையும் அரசியல் வட்டாரத்திலும் கேப்டனை முதுகுல குத்தி தான் படுக்க வச்சிருக்காங்க அந்த மா மனிதனை. இருந்தாலும் அந்த மாமனிதன் மறைந்து போனாலும் தமிழ்நாட்டு மக்களோட மனசெல்லாம் அவர் பறிச்சுக்கிட்டு போயிட்டாரு. தமிழ்நாட்டு ம மனசோட மக்களோட மனசு இன்னும் அவர் குடி இருக்காருங்க. காந்தினா அகிம்சை, அம்பேத்கர்னா அன் சாதி மறுப்பு, சந் சுபாஷ் சந்திர போஸ்னா வீரம், அன்னை தெரசானா கனிவு, ஐயா அப்துல் கலாம்னா பண்பு. இது எல்லாம் சேர்ந்த ஒரு உருவம் தான் கேப்டனுங்க. நாமெல்லாம் மகாபாரதத்தில் கர்ணன் அள்ளி கொடுத்தான்னு கே படிச்சிருப்போம். ஆனால் கர்ணனை நேரிலே பார்த்தது கிடையாது. பாரத தேசத்தில் இன்னொரு கர்ணனா அது புரட்சி கலைஞர் கேப்டன் தாங்க.